ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறந்திருக்கு. புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராசி பலன் பார்த்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள பலரும் விருப்பப்படுவாங்க. ஒரு ஆண்டுக்கான பலனா புத்தாண்டு ராசி பலன் இருந்தாலும் கூட ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான நிகழ்வுகள் நடக்காது. மாதக்கோள்களின் பெயர்ச்சி சில வாரங்களுக்கு ஒரு முறை கிரகங்களினுடைய தாக்கங்களை மாற்றுங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைப்பதுண்டு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகிறது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனவரி மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. ஏன் கடைசி இருபது நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுதுன்னா தை மாதம் பிறந்திருக்குங்க. தை மாதம் பிறந்தாலே அனைவருக்கும் ஒரு உற்சாகம் இருக்கும். ஏன் அப்படின்னா தை பிறந்தால் நல் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒவ்வொரு ராசியினரும் தை பிறப்பு நினச்சி அந்த வருடம் அந்த மாதம் அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பெரும் ஆவலுடன் காத்திருப்பாங்க. அந்த வகையில் இந்த ஜனவரி மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்களும் அது மட்டும் இல்லாமல் தை பிறந்திருக்கக்கூடிய அந்த நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை கொண்டு வரப்போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்களை அவர்கள் வாழ்க்கையில் சந்திக்க போகிறாங்க, இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க துலாம் ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களே, இந்த ஜனவரி மாதத்திற்குண்டான கிரக நிலைகளை பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான், ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, களத்திரஸ்தானத்தில் குரு பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் தேதி புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறாரு. பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. பதினெட்டாம் தேதி சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக இந்த ஜனவரி மாதத்தின் கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்க போகிற பலன் என்ன அப்படின்னா, சுக்கிர பகவான ராசிநாதனாக கொண்ட உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா திடீர் கோபங்கள் உண்டாவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. உங்களுடைய விருப்பத்திற்கு மாறா எதுவும் நடக்கலாம். ஆனால் பகைகளில் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு உங்களுக்கு வெற்றி உண்டாகும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பண வரத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்குங்க. பயணங்கள் சாதகமான பலன்களை தரலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மன நிறைவு காணக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சலுக்கு பிறகு கடினமான காரியம் கூட கைகூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்கள், தொழில் கூட்டாளிகள் விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். அதுதான் உங்களுக்கும் நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வீண் பிரச்சனை ஏற்பட்டு நீங்குங்க. வாழ்க்கை துணையுடைய செயல்கள் உங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்துகிற வகையில் இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க கிட்ட அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது உங்களுடைய மனதுக்கு ஆறுதலை தரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிர்ப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலகும். பயணங்கள் சாதகமான பலன்களை தருங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சிறப்பான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. பழைய பாக்கிகளும் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறும். முக்கிய நபர்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டையும் பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனையும் அதிகரிக்கும். அதே மாதிரி நண்பர்களால் தேவையான உதவியும் கிடைக்கப்பெறுங்க. எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்திலையும் வெற்றி பெறுவீங்க. மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மகிழ்ச்சி உண்டாகும். அதே சமயம் பதவிகள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீங்க. மாணவர்கள் சக மாணவர்களிடமும் நண்பர்களிடமும் கோபப்படாமல் சாதுரியமாக பேசுறது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்க வேண்டியதும் அவசியமாகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய எண்ணம் அதிகரிக்கலாம். நிதானமாக பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது காரிய வெற்றிக்கு உதவுங்க. மாணவர்கள் கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே சமயம் கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறும். இந்த மாதம் எந்த ஒரு வேலையையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. மனதில் பார்த்தீங்கன்னா தெம்பு கிடைக்குங்க. மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க.
அதே மாதிரி பணவரத்து அதிகரிக்கும். சில நேரங்களில் பார்க்கும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் நல்ல பலனை தருங்க. வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலை ஏற்பட்டு நீங்கலாம். அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த அளவு இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்தினுடைய பிற்பகுதியானது எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி செய்ய வேண்டியதாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன தோல்விகள் வரும். சிக்கல்ல மாட்டிக்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கு. நீங்கள் கொஞ்சம் அசந்தா போதும், உங்களிடத்தை பிடிக்க பின்னாடி நாலு பேர் நாலு பிரிவு வரிசை கட்டி காத்து கொண்டிருப்பாங்க. அன்னை எப்போ காலியாமா, திண்ணை எப்போ கிடைக்கும் அப்படின்னு காத்து கொண்டிருக்காங்க. அதனால கடைசி இருபது நாள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. கொஞ்சம் அசந்தா கூட நிச்சயம் உங்களுக்கு ஆப்பு உறுதிதாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை கோபத்தை நீங்க கைவிட வேண்டியது அவசியமான ஒன்று. கொஞ்சம் திறமையாகவும் செயல்பட பாருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேகத்தை விட இன்றைய காலகட்டத்தில் விவேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கணுங்க. எப்படி அடித்தா மாங்காய் விழும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் உங்களுடைய கவனம் இருக்கணும். மற்றபடி இந்த வீம்புக்காக கௌரவத்திற்காக எந்த வேலையையும் செய்யக்கூடாது. காலில் விழுந்தாதான் அந்த இடத்துல நல்லது நடக்குமா? பட்டனை யோசிக்காம காலில் விழுந்துருங்க. முரண்டு பிடித்து நின்றா வாய்ப்புகள் கை நழுவிடும். அப்புறம் தோல்விகள் வந்து ஒட்டிக்கொள்ளும். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. அதே சமயம் வேலையில நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. நீங்க உங்களுடைய வேலையில நினைச்சதை சாதிக்கணும் அப்படின்னா நிதானத்தையும் நீங்க கடைபிடிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். என்னமோ தெரியாது, மேலதிகாரிகள் நீங்க சொல்வதையெல்லாம் கேட்டு தலையாட்டக்கூடிய வாய்ப்பும் சிலருக்கு அமையப்பெறுதுங்க. உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக ஆச்சரியமாக இருக்கும். இதுவா நம்ம பாசா அப்படிங்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு வந்து ஆச்சரியம் உண்டாகலாம். சந்தோஷம் நிறைந்து காணப்படக்கூடிய காலகட்டமாக இருப்பினும் நீங்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியதும் திறமையுடன் எல்லா விஷயத்தையுமே அணுக வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதி அப்படின்னு வரும்பொழுது வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. பொங்கலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தயாராகி விடுவீங்க. உங்களுடைய வீட்டிற்கு பொங்கல் இன்னைக்கே வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. தினமும் தினம் உங்கள் வீட்டுக்கு பொங்கல் அப்படின்னு சொன்னால் கூட ஆச்சரியம் கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு விதமான சந்தோஷம் குடிகொள்ளும், நிம்மதி மகிழ்ச்சி குடிகொள்ளும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பார்க்கும் பொழுது உங்களுடைய பணியிடத்தில் வெளியிடங்களில் நீங்கள் சாதுரியமாக நடந்து தான் ஆகணும். சில விஷயங்களில் நீங்கள் யோசிச்சு தான் நடக்கணும். சில விஷயங்களில் நீங்கள் கோபப்படக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு கொண்டாட்டம் நிறைந்த காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ள பாருங்க. எந்த இடத்துல எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட வளைவு சுழிவோடு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் மட்டும் கிடையாது, இந்த வருடமே உங்களுக்கு கோலாகலமாக இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. இருப்பினும் சின்ன சின்ன சிக்கல்கள், சறுக்கல்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். ஆனாலும் அதையும் நீங்கள் தாண்டி வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதனால் எதை கண்டும் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. ஏதாவது உங்களுக்கு வேணும்னா அதை எப்படி அடைய வேண்டுமோ அப்படி அடைவதற்கான யோசனையை பண்ணுங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விஷயமே உங்களுக்கு சாதகமாக முடியணும். இந்த மாதம் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது மாரியம்மனை வணங்கி வர அனைத்து வித எதிர்ப்புகளும் விலகும், காரிய வெற்றி உண்டாகும், மன மகிழ்ச்சி அதிகரிக்கும்.